வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 13/02/2026 சுவர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இன்றைக்கி வந்து காருண்யா ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரா கிடையாது. அந்த ட்ரா வந்து நாளைக்கு 2 மணி ஷோவாக மாற்றிட்டாங்க. அதனால் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் 2 ஷோவும் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா காருண்யா ப்ளஸ்ஸும் வரும் நமக்கு, நாளைக்கு சொர்ண கேரளாவும் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் கட்டாயமாக அதுக்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத நீங்கள் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இன்றைய பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ரைக்குன்னாங்க. அதனால் நம்ம நாளைக்கு தான் சொர்ண இது காருண்யா ப்ளஸ்ஸு 610வது குழுக்கள் வந்து நமக்கு நாளைக்கு மதியம் 2 மணிக்கு 2:30 மணிக்கோ இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ஒரு மணி நேரம் முன்னாடியே வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் பார்ப்போம். அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே தான் 178 அப்படிங்கிறதான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதுபோக ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 510 தான். அதே கணக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும், வேறு வழி இல்லை. சரி, அதே மாதிரி 40வது ட்ரா எஸ்கே உடைய நமக்கு இன்றைக்கி 40வது ட்ரா. ஏன் நம்ம இந்த ட்ரா கொடுக்குறோன்னா, இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு அமைஞ்சதுனால ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. ஏன்னா அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு டக்குன்னு கிளிப் பளிச்சுன்னு பட்டுச்சு, இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரும்னு. பட் அந்த கணக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆல் போர்டும் கொண்டு வர மாட்டோம், அல்லது கொண்டு வர மாட்டோம். சரியா? அதே மாதிரி 825 ஃபஸ்ட்டு ரிசல்ட் நமக்கு ஏற்கனவே சொர்ண கேரளா ஆனது. அதுக்கப்புறம் 735, அடுத்து 745, அடுத்து 004, அதுக்கப்புறம் 473, அடுத்து 873. புரியுதுங்களா? இப்போ நான் இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ட்ராவே நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஓரளவுக்கு அழகாக மேட்ச் ஆகுது. ஏன் நம்ம நாளைக்கு அதை மிஸ் பண்ணாமல் போடலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் உங்கள் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நின்று போச்சு. பட் இருந்தாலும் அதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த இடம் இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சரியா? அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் 510ன்னு கொடுத்தாங்க. போன வாரம் எஸ்கே அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன 873. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கன்னா, கண்டிப்பாக நம்முடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒவ்வொரு ராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விதமான நட்சத்திரம், 9 விதமான பாதங்கள் இருக்குது. அதாவது 3 வந்து ராசிநாதன் இருப்பாங்க, 9 நட்சத்திரநாதன் இருப்பாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ராசிநாதன் 9 பாதம் இருக்கும் ஒவ்வொரு ராசிகளையும். இந்த 9 பாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பாதத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த பாதம் அந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய தசா புத்தியை கனெக்ட் பண்ணும். சரியா? தசா புத்தி என்னென்னா தசா புத்தி அந்தரம்னு நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்தில் நிறைய கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நிறையா இருக்குது.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அந்த பாதத்தில் நீங்கள் பறக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதத்தினுடைய வழியாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா, உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும், உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதா இல்லை ஜென்ம சனி நடக்குதா, உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருதா வரலையா, இந்த ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த பாதத்து நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குங்கிறதை நம்ம தெளிவாக ஒவ்வொரு நாளும் ப்ரிடிக்ஷனோட சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% மேட்ச் ஆகிற மாதிரி டிகிரி வைஸாக வேறு யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, சும்மா எல்லோரும் வெறும் ராசி பலனை மட்டுமே கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம டிகிரி வைஸாக உங்களுக்கு கொடுக்குறோம், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக. சரி, அதே மாதிரி பெண்டிங் நம்பர் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் அந்த மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 18, பி போர்டில் ஒரு ஏ போர்டில் ஒரு 18, சி போர்டில் ஒரு 18. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் 0 வந்துருச்சு ஏற்கனவே. சரியா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் 11. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் தான் இருக்கிறது அதிகமான பெண்டிங் நம்பரு. ஏ போர்டுலேயே ஒரு 34 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் 5. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 17, 11, பி போர்டில் 17, சி போர்டில் 18. மூணு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. நாளைக்கான வின்னிங் நம்பரில் அது வரலாம்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் கிடைக்குது, இருக்கான்னு பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக பெண்டிங்கில், 12 நாள் 12 நாள் கிடையாது, 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 4, சி போர்டில் 6. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4, 5, 11. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 10, 5, 8, 19. அடுத்து 0 அஞ்சாம் நம்பர் சாரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7, 9, 4. 0 பொறுத்த வரைக்கும் 4, 10, 0. இவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து நேற்று வந்து சொர்ண கேரளாவில் நமக்கு சாரி நேற்று காரூணியா ப்ளஸில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருப்போம். காரூணியா ப்ளஸில் ஆல் போர்டுன்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஆல் போர்டு நம்பர் யாருக்காவது மேட்ச் ஆகுதான்னு பண்ணால் ரெண்டு குழுக்களும் ஒரே டைமில் வருது இல்லையா, அதனால் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஏரியாவில் இல்லைங்க இது போடுறோம் அது போடுறோம், நிறைய பேர் நம்மளே நம்ம ஏரியாவிலேயே அப்படி தான். இப்போ ஒரு நாளைக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசல்ட்டு ஒரே நாளில் வருது அப்படின்னா, இல்லைங்க நம்ம இன்றைக்கி இந்த ட்ரா போடலைங்க, அதுக்கு பதிலாக இது போடுறாங்க, அதுக்கு பதிலாக இந்த ட்ரா போடலைங்க, அதுக்கு பதிலாக அது போடுறாங்க, மாற்றிடுவாங்க. அப்படி யாருக்காச்சும் மாற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஏன்னா நான் நிறைய போன டைமே நிறைய பேர் சொன்னீங்க இந்த மாதிரி இந்த ட்ராவுக்கு இவங்க போடுறாங்க, இந்த பக்கம் இந்த ட்ராவுக்கு போடுறதில்ல அப்படின்னு நிறைய வேரியேஷன் மாற்றிட்டே இருந்தாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் இப்போ தவிர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் இப்போ நம்ம சேர்த்தே கொடுக்குறோம். நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம், ஆல் போர்டில் வந்து 12ஆம் தேதி கொடுக்கப்பட்டது 6 1ன்னு கொடுத்தோம், ப்ளஸ் 6 1. அடுத்து வந்து 4 ப்ளஸ் 9ன்னு கொடுத்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 ப்ளஸ் 7ன்னு கொடுத்தோம். அடுத்து நமக்கு 5 ப்ளஸ் 0ன்னு கொடுத்தோம். இது வந்து நமக்கு நேற்று காருண்யா ப்ளஸ்ஸுக்காக கொடுக்கப்பட்டது. பட் ஏன் நான் காருண்யா ப்ளஸ்னால் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறது இல்லைன்னா, காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரேண்டமாக சூஸ் பண்ணி அடிப்பாங்க, எதுவுமே அடிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் முயற்சி பண்ணுவாங்க, எடக்கு முடக்கான நம்பர்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன், அப்படி தான் வரும். பட் அது மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆள் போட நம்பர் நான் என்ன எதிர்பார்க்குறேன், 4 6 4 2 5 இது வந்து காருண்யா ப்ளஸுக்கு நம்ம நேற்று கொடுத்தது இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, இங்கே கொடுத்துருக்குறோம். சரியா? இங்கேயும் கொடுத்தவங்க கண்ணு மூடி காமிக்கிறது கொடுத்துருக்கோம். பட் அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம அதுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா காருண்யா ப்ளஸ்ஸுக்கு எடுத்துக்கலாம். சரிங்க, காருண்யா ப்ளஸ்ஸுக்கு நம்ம அப்படி தான் எதிர்பார்க்குறோம். அதில் குறிப்பாக நம்ம கீழே என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், இங்கே 510க்கு நம்ம கொடுக்கப்பட்ட நம்பர் அங்கேயும் எழுதிடுமே 510. 510க்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோம், நாலாம் நம்பர். இடக்கு முடக்கான நம்பர் தான் இதில் வந்துச்சு இல்லையா? நாலாம் நம்பர், அடுத்து நாலாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அதுக்கடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து நம்ம ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர், இதுதான் கொடுத்துருந்தோம். இது வந்து காருண்யா ப்ளஸ்ஸுக்கு. நம்ம இதுக்கு என்ன கொடுக்குறோன்னா, என்ன எதனால் ரெண்டு நம்பர் போட்டு குழப்பமாக கொண்டு வரோன்னா, இது வந்து சுவர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து நிறைய வின்னிங்ஸ் கொடுத்துச்சு. போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், இந்த 825 ஆகட்டும், அதே மாதிரி 703 தொடர்ந்து நமக்கு இதில் அதிகமான வின்னிங் நம்பர்ஸு கொடுத்துச்சு. நம்ம தொடர்ந்து 3 டைம் அஞ்சாம் நம்பர் வரிசையாக அடித்தோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து தொடர்ந்து நாலாம் நம்பர் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். 044 ஆகட்டும், அடுத்து 477 ஆகட்டும், அது 870, இதெல்லாம் வந்து நமக்கு அதிகமாக வின்னிங்ஸ் கொடுத்த நம்பராக இருந்துச்சு. அதனால் இது நம்ம சரி ஓகே நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை கொண்டு வரோமே, இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 800 ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 9 நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கான வாய்ப்பு. இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. 896, சாரி 986, அடுத்து 865, 596, 685, அதே மாதிரி 968, 598, 861, 96, அதுக்கப்புறம் 659, அடுத்து நமக்கு 896, 958. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 98, 86, 59, 6, 96, 96, 68, 65, 59, 95, 58, 69, 95, 86, 69, 58, 85, இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இப்போ இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி அதே தான். இன்றைக்கி வந்து ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுதான் நான் வந்து ஆல் போர்டில் இந்த ட்ராவில், அதாவது 13ஆம் தேதி சொர்ண கேரளாவுக்கு ட்ராவுக்கு இப்படி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்க்க வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க நான் என்ன சொல்கிறேன்னா, போன வாரம் அடிக்கப்பட்ட காருண்ய சுவர்ண கேரளாவுடைய வின்னிங் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.